ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சோமவார பிரதோஷம் பற்றி பார்க்கலாம். அதாவது சோமவாரம் திங்கட்கிழமை என்று வருகிற பிரதோஷம் சோமவார பிரதோஷம் ஆகும். ஒரு மாதத்துக்கு ரெண்டு பிரதோஷம், தேய்பிறையில் ஒன்று, வளர்ப்பிறையில் ஒன்று. திரையோதசி அதாவது பதிமூணாம் பிறையில் வரக்கூடியது பிரதோஷம். அது மட்டும் இல்லை, தினமும் நாலரை டு ஆறு வரைக்கும் பிரதோஷ நேரம் தான். அது நித்திய பிரதோஷம் என்று பெயர். இந்த நித்திய பிரதோஷம் தினமும் வரும் நாலு டு ஆறு. இந்த பிரதோஷத்தில் என்ன சிறப்பு என்றால், திங்கட்கிழமை வரக்கூடியது. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய ஒரு மிக சிறப்பான ஒரு தினம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு உண்டு. மேலும் இந்த சோமவார பிரதோஷத்துக்கு ஏராளமான சிறப்புகள். எப்படி என்றால், நமக்கு இந்த சந்திரன் பற்றி தெரியும். ஒரு சாபத்தினால் தன்னுடைய கலையை பதினாறு கலைகள் இழந்து விடுகிறார். கடைசியாக அவர் இறுதியாக ஒரு கலை இருக்கும் போது சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். அவருடைய தவ கடுமையான தவம் இருக்கிறார். அந்த தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் என்ன செய்கிறார் என்றால், அதாவது அவருக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து விட்டு அவருக்கு நவக்கிரகங்களில் ஒருவராக நியமிக்கிறார். அது மட்டுமல்ல, அவரை தன்னுடைய தலையிலும் சூடிக்கொள்கிறார். இதனால் சந்திரன் மிகவும் மகிழ்ந்து அவர் ஒரு வரம் சிவபெருமானிடம் கேட்கிறார். என்ன வரம் என்றால், அதாவது எனக்கு மகிழ்ச்சி அளித்தது போல் இந்த தினத்தில், அதாவது இந்த சோமவாரத்தில் வழிபடும் பக்தர்களுக்கு, சிவபெருமான் பக்தர்களுக்கும் நல்ல மகிழ்ச்சி அளிக்க வேண்டும், அவர்கள் விரும்பியதை கொடுக்க வேண்டும், அவர்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு வரத்தை சிவபெருமானிடம் கேட்கிறார். சரி ஆகட்டும் என்று சிவபெருமான் அவருக்கு வரம் கொடுக்கிறார். ஆகவே இந்த சோமவார பிரதோஷ தினத்தன்று அந்த சிவபெருமானை வணங்கினால் நமக்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், சிறப்புகள், நல்ல பலன்கள் எல்லாம் இதற்கு உண்டு. அது மட்டுமல்ல, தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவர்களெல்லாம் அந்த பிரதோஷ நேரத்தில் அந்த சிவபெருமானை வணங்கி தங்களுக்கு வேண்டியதை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பது ஐதீகம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தினம் இந்த சோமவார பிரதோஷம். அது மட்டுமல்ல, நாளை மாத சிவராத்திரியும் கூட. ஆக இரண்டு சிறப்புகள், மிக முக்கியமான சிறப்புகள் உண்டு. அந்த மேலும் இந்த சந்திர திசை நட நடப்பவர்கள், சந்திரனின் லக்னாதிபதியாக கொண்டவர்கள் இன்றைய தினம் இந்த சோமவார பிரதோஷ தினத்தன்று அந்த சிவபெருமானை வணங்கினால் நிச்சயம் அவர்கள் பிரார்த்தனை நிறைவேறும். நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்தி மூணு ஜூன் திங்கட்கிழமை அன்று சோமவார பிரதோஷம். மங்களானி பவந்து.